தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحابه الهدى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. وأيضا قال الله تعالى: إنما أموالكم وأولادكم فتنة. وقال نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم: ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையால் கிருபையால் நம்முடைய மிஃப்தாஹுல் உலூம் மக்தப் மதரசாவினுடைய நான்காம் ஆண்டு நிறைவு விழா மிக சிறப்பான முறையில் அல்லாஹுடைய பேரருளால் நடந்தேறி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்வில் மாணவ மாணவியர்களுடைய ஏராளமான சிற்றுரைகள், கலிமா போன்றவைகளை எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக என் அன்பு நண்பர் ஜியாவுத்தீன் தாவூதி அவர்களுடைய தலைமையில் அவர்கள் நடுவராக பொறுப்பேற்று மிக சிறப்பான முறையில் ஒரு பட்டிமன்றம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு பெரிய ஒரு தலைப்பை நம்முடைய மிஃப்தாஹுல் உலூம் மதரசாவுடைய தலைமை பேராசிரியர்னு சொல்லலாம், இல்லை வேற என்ன பண்ணும், தலைமை பேராசிரியர். ஆமா, தலைமை பேராசிரியர். என்ன கையில மைக்கை கொடுத்துட்டு ஓரமா போயிடுவாரு, பக்கத்துல நின்றா வேற ஏதாவது சொல்லிடுவோமேண்டு. என்ன மிக சிறப்பான முறையில் நடாத்தி கொண்டிருக்கிறார். அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விஷயத்துக்கு தேர்வு செய்வான். நான் அடிக்கடி சொல்றது உண்டு. நம்ம சித்திக் ஹமீது ஹசரத் சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கிறாரு. அவர் எப்பவுமே சின்ன பிள்ளைங்களோடய விளையாண்டு இருப்பார். அல்லாஹ் அவரை எப்படி தேர்ந்தெடுத்துட்டான்டா, சின்ன பிள்ளைகளுக்கான மக்தபு மதரசாவை ஒரு திறம்பட நடத்துறதுன்றது சாதாரண வேலை இல்லை. அது சொல்ல போனா பெரியவங்களுடைய மதரசாவை கூட ஒரு கட்டத்துல நடத்திடலாம். அது ஆண்கள் மதரசாவோ பெண்கள் மதரசாவோ பெரியவங்களை ஓரளவுக்கு சொல்லி நடத்தலாம். ஆனா சின்ன பிள்ளைங்களை சரிப்படுத்துறது இருக்கே, சுபஹான் அல்லாஹ். பாருங்க, அவர் அங்கேயே நின்னுகிட்டு இருக்கிறார். ஒருத்தன் வந்து இப்படின்றான் இப்படின்றான் எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கானுங்க. என்ன ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தலைப்புக்குள்ளாக போவோம். கண்காணிக்கப்பட வேண்டிய மாணிக்கங்கள் அப்படிங்கிறது தலைப்பு. சரி, யார் மாணிக்கங்கள் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு அருளி இருக்கக்கூடிய பிள்ளை செல்வங்கள், அவர்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட பெரும் மாணிக்கங்கள். ஒரு பிள்ளை செல்வத்தினுடைய மதிப்பை ரொம்ப பக்கம் பக்கமாக நீட்டி முழக்கி சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. குழந்தை வேறு இல்லாத ஒரு தாயிடத்திலே போய் கேட்டு பாருங்கள், பிள்ளை செல்வத்தினுடைய மதிப்பு தெரியும். அவங்களுக்கு குழந்தையே இல்லை, தான் கொஞ்சிக் கொலாவுவதற்கு அல்லது தான் நினைத்ததை போல தன்னுடைய மனதின் விருப்பத்தின்படி அவர்களை வளர்க்க ஆளாக்க எதற்கும் தன் கையில் ஒரு பிள்ளை இல்லை என்ற ஒரு தாயிடத்தில் போய் கேட்டு பார்த்தால் தெரியும் பிள்ளை செல்வம் எவ்வளவு உயர்ந்த, இந்த உலகத்தில் கிடைக்க பெறாத ஒரு மிகப்பெரிய மாணிக்க கல் என்பது அவர்களிடத்தில் கேட்டால் சொல்வார்கள். நிறைய பேருக்கு ஆண் குழந்தைகளின் மீது பேராசை இருக்கும். அவங்களுக்கு பெண் பிள்ளையே இருக்கும்போது ஆண் பிள்ளையின் மீது தனி பேராசை உண்டு. ஒரு சிலருக்கு பெண் குழந்தைகளின் மீது பேராசை உண்டு. எனக்கு முன்னாடி என் கூட ஹஜ்ஜுக்கு வந்தவர் கூட இருக்கா, ரெண்டு ஆம்பளை புள்ள. அவர் அடிக்கடி சொல்லுவார், ஹசரத் பொட்டை புள்ள தான் ஹசரத் பரக்கத்துன்னுவார். அது அவருடைய நண்பர்கள், நமக்கு பழக்கத்தினால சொல்றேன், அவருடைய நண்பர்கள் வீட்டுல எங்கேயாவது பெண் குழந்தை பிறந்ததுன்னு தெரிஞ்சா சீக்கிரம் போய் பார்த்துட்டு வந்துடுவார். ஆண் குழந்தை பிறந்தா ஒரு நாலு நாள் கழிச்சு தான் போவார், சொல்லுவார் அப்படி. அப்போ அவங்க அவங்களுக்கு அது தெரியும். அப்ப பிள்ளைகள் என்பது நமக்கு வழங்கப்பட்ட மாணிக்கங்கள். ஆனால் இங்க எங்க நாம தவறு இழைக்கிறோம்னு சொன்னா, அந்த பிள்ளை செல்வங்களை கண்காணிக்கும் விஷயத்தில் இன்றைய சமூகம் ஒரு மிகப்பெரிய பாரதூரமான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பிள்ளைகளை கண்காணிக்கக்கூடிய பெற்றோர்கள் உண்மையிலேயே குறைந்து விட்டார்கள். நான் இதுக்கு சில காரணங்களை சொல்லுவாங்க. ஒரு காலத்துல வீட்டுல ஏழு பேர் எட்டு பேர் இருந்தாங்க, இன்னைக்கு வீட்டுல ரெண்டு பேர், ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு, அதனால நாங்க பெருசா இல்லை. அப்படி நீங்கள் காரணம் வைத்து பிள்ளைகளை கண்காணிக்க தவறினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய தவறான கணிப்பு நம்மை வேறு இடத்தில் போய் நிறுத்தும் என்பதற்கு இன்றைய சமூகத்தின் ஏராளமான சான்றுகள் உண்டு. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்டா, ஹஸ்ரத் என் புள்ள ரொம்ப நல்ல புள்ள, நாங்களும் அதைத்தான் சொல்றோம். நம்ம யாரையும் உங்களுடைய பிள்ளைகள் நல்லவர்கள் இல்லை அப்படின்னு நாம ஒருபோதும் சொல்ல தயார் இல்லை. நம்ம பிள்ளைங்க நல்லவர்கள் தான், அதுல மறுக்கவே இல்லை. ஆனால் நம் அத்துணை பேருடன் இருக்கக்கூடிய நஃப்சும் ஷைத்தானும் நம்முடனும் இருக்கிறான், நம் பிள்ளையுடனும் இருக்கிறான் என்பதை நம்மால மறுக்க முடியுமா? அதுக்கு நமக்கு மறுக்கவே வாய்ப்பு இல்லையே. வரலாற்றில் ஒரு நிகழ்வு உண்டு. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுக்கு நெருக்கமான ஒரு மிக உயர்ந்த சஹாபி. ரசூலுல்லாஹுடைய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீசுகள் நமக்கு கிடைக்க பெறுவதற்கு காரணியானவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இது ரசூலுல்லாஹுடைய காலத்திற்கு பின்னால நடந்த ஒரு நிகழ்வு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இது போல ஒரு சபைக்கு போறாங்க. சபையிலேயே வயது மூத்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இன்னும் அந்த சபையில பார்த்தோம்னா சஹாபாக்கள் என்று சொன்னால் ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த சபையில இருந்தாங்க. இது ரசூலுல்லாஹ் காலத்துக்கு ரொம்ப காலத்துக்கு பின்னாடி நடக்கிற விஷயம். அப்ப சபையில நிறைய சஹாபாக்கள் இல்லை. இருக்கிற சஹாபிகளிலேயும் வயது மூத்தவர் யாருன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ ஒரு சபையில ரொம்ப வயசு மூத்த ஒருத்தர் இருந்தா யதார்த்தத்துல நாம என்ன செய்வோம், துஆ செய்யுங்கன்னு சொல்றது வழமை. அப்ப அந்த சபையினுடைய நிறைவாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று அவர்களிடத்தில் கோரிக்கை வைக்கப்படுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கரமேந்தி துஆ செய்கிறாங்க. அவர்களுடைய துஆவின் முன்னிலையில் அவர்கள் செய்த துஆ என்னண்டா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் அஸ்ரிக வ அஸ்னிய. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்றாங்க, யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். எதை விட்டும், எப்படிப்பட்ட பாவத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன்னு கேட்டாங்கன்னா, யா அல்லாஹ் நான் திருடுவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன், யா அல்லாஹ் நான் விபச்சாரம் செய்வதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். இது யாருடைய துஆ? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய துஆ.
இந்த துஆவை கேட்ட மாத்திரத்துல சபையில் இருந்தவர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஏன்னா துஆவை கேட்கிறவங்க நான் திருடாம இருக்கணும், நான் விபச்சாரம் செய்யாம இருக்கணும்ன்ற துஆவை கேட்பவர் ஒரு வாலிப வயதை கொண்ட நபரும் அல்ல. சரி, இவர் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வாழல, நல்லது கெட்டது செய்வதற்கான வாய்ப்புள்ள நபர் நம்ம சொல்றதுக்கு உண்டான சூழலும் இல்லை. அப்ப சபையில் உள்ளவர்கள் கேட்டார்களாம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நீங்க வாந்த ஷைகுன் கபீருன் வ சாஹிபு ரசூலுல்லாஹ், நீங்க ரொம்ப வயது முதிர்ந்த கிழவராக இப்ப இருக்கிறீங்க, அதே நேரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபியாவும் இருக்கிறீங்க, இப்படி இருக்கிற நீங்க இப்படி ஒரு துஆவை கேட்கலாமா? மத்தவங்க இந்த துஆவை கேட்டிருந்தா கதை வேற, ஆனா நீங்க இப்படி ஒரு துஆவை கேட்கலாமா? அதுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில் தான் இன்றைய சமுதாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய, இல்லை ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளேயே சொல்லிக் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான வார்த்தை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வ கைஃப ஆமுனு வ ஷைத்தானி ஹய்யுன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என் கூட இருக்கிற ஷைத்தான் உயிரோடு இருக்கும் போது நான் எப்படி நிம்மதி அடை வேண்டாம்? என் கூட இருக்கிற ஷைத்தான் என் கூட தானே இருக்கிறான். அவன் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த தவறான சிந்தனையை வெளிப்படுத்த வேண்டுமோ அதற்கான வாய்ப்பை ஷைத்தான் அவன் பார்த்து கொண்டேதான் இருப்பான். அவன் வேலை அது. அதனால கிடைக்கும் வாய்ப்பில் தவறை செய்வதற்குண்டான சாதகத்தை ஷைத்தான் ஏற்படுத்துவான். அதற்கு வயதும் தடையில்லை, அது ஒரு பெரிய குடும்பம், நல்ல கோத்திரம், இது எதுவுமே தடையில்லை. அப்ப இந்த ஹதீஸ் தான் இன்றைய பெற்றோர்கள் அதிகம் கவனம் கொள்ள வேண்டியது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே இந்த வார்த்தையை சொன்னார்கள் என்றால், நம் பிள்ளைகள் விஷயத்தில் நாம் கண்காணிப்பு இல்லாமல் வைக்கக்கூடிய நம்பிக்கை இதை பாதகமாக மாற்றிவிடும். நம்ம பிள்ளைங்க நல்லவர்கள் தான், ஆனால் அவர்களை வழிகெடுக்க ஷைத்தானும் நஃப்சும் கூட இருக்கிறாங்க. அவர்களை கண்காணிக்கும் பொறுப்பாளர்கள் நாம். அவர்களை எந்தெந்த இடத்தில் கண்காணிக்க வேண்டுமோ அப்படி கண்காணிக்க வேண்டும். நாம் என்ன செய்யறோம்னா, கண்காணிக்கிறோம் என்ற பெயரில் பிள்ளைக்கும் நமக்கும் மத்தியில ஒரு பெரிய தூரத்தை ஏற்படுத்தும் தந்தைகள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதையும் நம்ம மறுக்க கூடாது. இன்னைக்கு நிறைய வீட்டுல நிறைய அத்தாமார்கள் சொல்லுவாங்க, ஹஸ்ரத் என் பையன் பயங்கர சேட்டை பண்ணுவான், நான் மட்டும் வீட்டுக்குள்ள போயிட்டேன்னு வைங்கள பெட்டி பாம்பா அடங்கிருவான்னு எந்த தந்தையெல்லாம் நினைச்சிருக்கீங்களோ நல்லா புரிஞ்சு வச்சுக்குங்க, சிறந்த நடிகனாக உங்கள் பிள்ளையை உருவாக்குகிறீர்கள். அவன் எப்பவும் விளையாண்டுகிட்டு இருப்பான். நான் வீட்டுக்குள்ள போனா பெட்டி பாம்பா அடங்குவான்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் உங்க முன்னாடி நடிக்க பழகிட்டான்னு அர்த்தம். அவன் உங்க முன்னாடி அழகா நடிக்க பழகிட்டான். அப்ப நம் முன்னால் வேறு நிலையிலும் நாம் இல்லாத போது வேறு மாதிரி அவன் நடிக்க பழகிவிட்டால் கவனம் கொள்ளுங்கள், அவனை உங்களிடத்திலே அரவணைத்துக் கொள்ளுங்கள்.
அப்போ கண்டிக்கிற விஷயத்திலையும் கவனம் இருக்கணும். அதே நேரத்தில் அன்பு காட்டுகிறோம் என்ற பெயரில் அவன் எதை சொன்னாலும் நம்பி வீட்டை விட்டு வெளியே போறான். அத்தா நான் இது போல ஃப்ரெண்டை பார்க்க போறேன், படிக்க போறேன்னு சொல்றான். ஒரு நாள் நம்புறீங்க, ரெண்டா நாள் சொல்லும் போது கேள்வி கேட்கணும். எங்க போற, எந்த ஃப்ரெண்டை பார்க்க போற, அவன் பேர் என்ன, அவன் வீடு எங்க, கேட்டாகணும். அத்தா அத்தாட்ட அவன் இப்படியும் கேட்பான் நம்மளை மடக்கிறதுக்கு, என் மேல நம்பிக்கை இல்லையா சொல்லுங்க, உன் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால தான் கேட்கிறேன்னு சொல்லணும். நம்ம வீட்டுல வாசல்ல கொட்டி கிடக்கக்கூடிய சாதாரண கருங்கற்கள் கண்காணிக்கப்படுவதில்லை. ஆனா வீட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய தங்கத்தை பாதுகாத்து கண்காணிச்சு வைக்கிறோம். அப்படின்னா நம்முடைய பிள்ளைகளை கருங்கல்லாக நாம் பார்க்கிறோமா அல்லது வீட்டின் உள்ளே வைத்த தங்க கட்டிகளாக பார்க்கிறோமான்றது நம்முடைய கண்காணிப்பின் வெளிப்பாடு. அன்பை அளவுக்கு அதிகமாக கொடுங்கள், பிள்ளைகள் அன்புக்கு அடங்குபவர்கள். ஆனால் அதே நேரத்தில் அவர்களின் மீது கண்காணிப்பையும் அளவுக்கு அதிகமாக செலுத்துங்கள். அப்பதான் பிள்ளைக்கு புரியும், என் தந்தை என் தாய் எனக்கு அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்துவார், அதை விட ஒருபடி மேலாக நான் தவறு செய்ய முனைந்தால் அவர்தான் அதிகம் கண்காணிப்பார் என்பதை பிள்ளைகளுக்கு புரிய வைத்தால் நிச்சயம் நம் பிள்ளைகள் நல்வழிப்படுவார்கள். நான் ஒரே ஒரு நிகழ்வை மாத்திரம் உங்களுக்கு நினைவு கூறி என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அன்பு செலுத்திய ஒரு மிகச்சிறந்த தந்தையை இந்த சமூகம் பார்த்ததே இல்லை. ஆனால் அவர்களை விட கண்காணிப்பு செலுத்திய ஒரு மிக உயர்ந்த ஒரு தந்தையையும் இந்த சமூகம் பார்த்ததில்லை. இரண்டையுமே நபி அவர்கள் ஒரே நபரிடத்தில் வெளிக்காட்டி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர பிள்ளைகளை நாம் தெரிந்திருப்போம். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க மேல ரசூலுல்லாஹ் எவ்வளவு அன்பு காட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, தாகம் எடுக்கும் போது கொடுப்பதற்கு தண்ணீர் எடுத்து வர ஆள் இல்லை என்றால் ரசூலுல்லாஹ் தன்னுடைய நாவின் நுனியால் அவர்களுக்கு ஈரப்படுத்தி தண்ணீர் புகட்டி இருக்கிறார்கள். நம்மள யார் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சிருக்கோம்? ஒரு காலத்துல நம்ம தாதிமாமார்கள்லாம் வாயில வெத்தலை பாக்கு போட்டு சவச்சி எடுத்து அதை நம்ம வாயில கொடுத்ததை வாங்கி சாப்பிட்ட கடைசி பரம்பரை நாமத்தான் இருப்போம். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு எச்சி பட்டது, பெரிய மேனரிசம் கத்து கொடுத்துட்டோம். ஆனா நம்ம எல்லாம் என்ன செஞ்சிருக்கோம்? நம்ம பாட்டிமார்கள்ட்ட, நம்ம அம்மாமார்கள்ட்ட, நம்ம தாதிமார்கள் வாயில் வெத்தலை பாக்கை போட்டு மென்றெடுத்து நம் வாயில் சுவைக்க கொடுத்திருக்கிறார்கள். அதுல ஒரு பெரிய பரக்கத்து இருக்கு.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாவின் நுனியை கொடுத்து அதை கொண்டு நீர் புகட்டி இருக்கிறார்கள். ஆனா அதே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தவழும் வயதில் இருந்த போது, தவழும் பிள்ளை, அவங்க வீட்டு வாசல்ல ஒரு பாத்திரம் நிறைத்து பேரித்தம் பழங்கள் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அது அன்பளிப்பாக வந்ததல்ல, தர்மமாக சதக்காவாக வந்த பேரிச்சம்பழம். அந்த சின்ன பிள்ளைக்கு அது சதக்காவா அன்பளிப்பான்னு தெரியாது. ஒரு சிறு பிள்ளை ஒரு தவறை செய்தால் அது அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய குற்றம் தான். ஏன்னா தவழும் வயதில் உள்ள பிள்ளைக்கு என்ன தெரியும்? ஆனா அந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? நாவை கொண்டு நீர் புகட்டிய ரசூலுல்லாஹ் பேரப்பிள்ளையை அள்ளி எடுத்து மடியில் வைத்து வாயில் போட்டு மென்று விட்ட பேரித்தம்பழத்தை கையை உள்ள விட்டு அதை அப்படியே வெளியே கக்கி எடுக்க செய்தார்கள். எடுக்க செஞ்சுட்டு சொன்னாங்க, நாமெல்லாம் நபியின் குடும்பத்தார், நாம் அன்பளிப்புகளை பெறலாமே தவிர தர்மங்களை பயன்படுத்த அனுமதி இல்லைன்றாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு பாடம் பாரு. அப்ப இதுதான் கண்காணிப்புக்கும் நம் பிள்ளைகளின் மீது காட்ட வேண்டிய அன்பிற்குமான இடையில் வைத்திருக்கப்படக்கூடிய வெளிப்படுத்தி பார்க்க முடியாத ஒரு மிகச்சிறந்த ஒரு வரைவிலக்கணம். அதை நம் பிள்ளைகளின் விஷயத்தில் நாம் கவனிக்க தவறினால் நம் பிள்ளைகளின் மீது அலாதியான நம்பிக்கை வைக்கிறோம் என்ற கண்மூடித்தனமான நம்பிக்கையில் பிள்ளைகளை கண்காணிக்க தவறினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் ஈருலகத்திலும் நமக்கு நற்பேற்றை பெற்றுத் தருபவர்களாக இருக்க பிள்ளைகளை அதிகம் கண்காணியுங்கள். உங்களுடைய கண்காணிப்பின் கீழே பிள்ளைகளின் மீது அதிகமான அன்பையும் செலுத்துங்கள். அல்லாஹு தஆலா நம் பிள்ளைகளின் மீது உயர்ந்த அன்பை செலுத்தி அந்த அன்பு கண்காணிப்பிற்கு தடையில்லாததாக ஆக்கி நல்லொருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.